Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரசம் சாப்பாடு, காரக்குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு இது கூடலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரெண்டு விதமான பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ஒன்று காய் பொரியல், இன்னொன்று கீரை பொரியல். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரசம் சாப்பாடு, காரக்குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். செய்முறை பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் தான் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உண்மையிலே இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல் தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு நான் பச்சை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நறுக்கிக்கலாம். இது போல் குண்டு குண்டாக நறுக்கிக்கோங்க, நீளமாக நறுக்க வேண்டாம். இந்த பொரியலுக்கு இப்படி நறுக்குனா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. ஆனால் பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயை கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுட்டு தான் நான் கத்திரிக்காயை கட் பண்ணினேன். இப்போ இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாராளமாகவே சேர்த்துக்கிறேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்காக நான் வத்தல் பச்சை மிளகா ரெண்டும் கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாலாம் வதங்கிருச்சுன்னா நம்ம அப்படியே காய் கூட சேர்ந்து சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு வத்தலும் சேர்த்துருக்கேன். இது கூட நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லாட்டினா நீங்கள் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த காயை வந்து நான் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி ஊற்றாம தான் வேக வைக்க போகிறேன். எண்ணெயுமே ரொம்ப அதிகமாக ஊற்றலை, எண்ணெயுமே கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இது போல் கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம வேக வைக்கும்போது இந்த எண்ணெயே உங்களுக்கு போதும். பீஸ் வந்து ஒரே மாதிரி கட் பண்ணியிருக்கிறதுனால ஒரே மாதிரி வெந்து வந்துடும். நீங்கள் ரொம்ப பெரிய பீஸாக நறுக்கிட்டிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கிறலாம். அதே போல் அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. தீ ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கிற காயெல்லாம் குழஞ்சிட்டு மேல் பக்கம் இருக்கிற காய் வந்து வேகாத மாதிரி ஆகிடும். அதனால் காயை வந்து ஒரே சீராக நறுக்கிக்கோங்க. அதே போல் கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக செய்யும்போது இந்த காயில் வந்து நல்லா ருசி இருக்கும். உங்களுக்கு பெருசாக நறுக்கிட்டேன் வேகாத மாதிரி தெரியுதுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஓரளவுக்கு பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ எடுத்து நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும். மறுபடியும் கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கால் முடி அளவுக்கு நம்ம தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். காரம் மசாலா எதுவுமே அதிகமாக இல்லாமல் சிம்பிளாக இது போல் பொரியல் செஞ்சிங்கன்னா ரசம் சாப்பாடு காரக்குழம்பு கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான்லாம் டேஸ்ட்டு பார்க்குறேன்ற பேர்லேயே பாதி கத்திரிக்காய் நான் காலி பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி பொரியல் செய்யும்போது கத்திரிக்காயோட டேஸ்ட் நமக்கு அப்படியே தெரியும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட தன்மையும் சுவையும் மாறாத அளவுக்கு இது போல் நீங்கள் பொரியல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். தோல் அரிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளாக சொல்லிக்கிறது தான். ஆனால் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு டாக்டர் எல்லாமே சொல்கிறாங்க. நானுமே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கத்திரிக்காய்க்கும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அதனால் தாராளமாக எல்லாருமே சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, கத்திரிக்காயில் கர்ப்பப்பையை வலுப்படுத்தக்கூடிய சத்து நிறையா இருக்குங்க. சத்தோட பேர் எனக்கு இப்போ டக்குன்னு ஞாபகம் வரல. பீட்டா கரோட்டின்னு என்னமோ சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் பெண்கள் வந்து தாராளமாக அடிக்கடி நம்ம கத்திரிக்காயை சாப்பிடலாம். ஒரே மாதிரி செய்யாமல் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு முறையாக செஞ்சு பாருங்கள். குழம்புல போடலாம். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு சூப்பரான காய்ங்க. எல்லாத்துலேயும் போடலாம். சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு, கறிக்குழம்பு, மீன் குழம்பு, இப்படி எல்லாத்துக்கூடையும் போட்டாலும் அந்த சுவையை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான காய் தான் அந்த கத்திரிக்காய். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் பிடிக்குமோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பொரியல் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பொரியல் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கீரை பொரியல் தான். கீரை பொரியலுக்கு நான் வந்து இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. சிவப்பும் பச்சையுமா கலந்துருக்கும். இப்போ காம்பெல்லாம் நான் உருவி எடுத்துகிட்டு நுனி காம்பும் இலையுமா வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணியில் 10 நிமிஷம் போட்டு வச்சுருவோம். ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். நம்ம போட்டு வைக்கும்போது அந்த மண் எல்லாமே கீழே தண்ணியில் இறங்கி நிற்கும். அதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணிக்கிறணும். கழுவிட்டு கட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். அதனால் இதில் தண்ணி ஊற்றி நான் வச்சுட்டு அப்புறமா கட் பண்ணிடுறேன். பொரியல் செய்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுக்குமே நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது கூட 2 வத்தல் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நிறையா சேர்த்துருக்கேன். கீரைக்கு வெங்காயம் நிறையா சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ கீரை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. கீரை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க, அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. கீரையில் நம்ம உப்பு வந்து இப்போ சேர்க்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சேர்க்கணும். இப்போ பார்க்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்ததுக்கப்புறம் அப்படியே அமுங்கி போயிடும். அதே போல் கீரையை வந்து மூடி வைக்காதீங்க, திறந்து வச்சே நம்ம வேக வைக்கலாம். நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நான் ரொம்ப நிறையா ஊற்றலை, கரெக்டாக தான் ஊற்றிருக்கேன். இப்படி ஊற்றினா தான் கீரை வந்து நல்லா வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும், ருசியும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கீரைக்கு வந்து நான் கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன். அதே மாதிரி உப்பு வந்து முதல்ல சேர்க்க மாட்டேன். ஏன்னா நமக்கு வந்து கீரை வந்து வேகும்போது உப்பு நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா அதுலேருந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணிக்காக நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கீரை வந்து கடுத்து போய் அதோட ருசி வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், நம்ம உப்பும் சேர்க்கல, தண்ணியும் சேர்க்கல. ஆனால் கீரை வந்து பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ கலந்து எடுத்து காமிக்கிற பாருங்கள், உங்களுக்கு தண்ணியே இல்லையா? இப்போ இதில் உப்பு சேர்த்தோன்னா தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ கீரைக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை சேர்த்துடலாம். கீரை வந்து பாதி வேக்காடு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் உப்பு சேர்க்கும்போது அதில் விடுற தண்ணி அளவு கூட நமக்கு கம்மியாயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள், எப்படி தண்ணி வருது பாருங்கள். இதுதான் நம்ம வந்து கீரையில் தண்ணி சேர்த்துட்டோம், உப்பு சேர்த்துட்டோன்னா தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்ம அப்படி மொதவே சேர்த்துட்டோன்னா மொத்த தண்ணி வெளியேறி வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து கடுத்து போயிடும் கீரை. பாதி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு இப்படி கலந்திங்கன்னா தண்ணி விடுற அளவு கம்மியாக இருக்கும். அந்த தண்ணியிலே கீரை வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கீரை வந்து சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. நான் இதுலேயுமே தேங்காய் தான் சேர்த்துக்க போகிறேன். ஆனால் கீரையில் நீங்கள் முட்டை சேர்க்குறதா சேர்த்துக்கலாம். சின்ன பசங்க முட்டை சாப்பிட மாட்டாங்க, கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றும் போது அந்த முட்டையோட வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு மிளகுத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காயை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை. அப்படியே கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். எல்லா வகையான கீரையிலையுமே நம்ம பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், கடையல் செய்யலாம், சாம்பார் செய்யலாம். இப்படி எப்படி செஞ்சீங்கன்னாலுமே அந்த கீரை வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். பொரியல்லையுமே ஒரு டைம் முட்டை சேர்த்து கொடுங்க, ஒரு டைம் தேங்காய் சேர்த்து கொடுங்க. அப்போ தான் போர் அடிக்காமல் சாப்பிடுவாங்க. கட்டாயமாக வாரத்துக்கு 3 முறையாவது கீரை சாப்பிடுங்க. 3 நாளைக்கு கீரை சாப்பிடுங்க. எந்த கீரை கிடைக்குதோ சாப்பிடுங்க. அது என்ன வகையாக வச்சு கொடுத்தாலும் உங்கள் பசங்க சாப்பிடுவாங்களோ அது மாதிரி கட்டாயமாக செஞ்சு கொடுங்கங்க. கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த கீரைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன். பூண்டு உரித்து போட்டு முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டு அது கூட இந்த கீரை பொரியலும் அப்பளமும் வச்சுருக்கேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது காய் பொரியல் செய்கிற மாதிரி இருந்திங்கன்னா கீரையை கடைஞ்சிட்டு கருணக்கிழங்கு உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நம்ம என்ன காம்பினேஷனில் வச்சு கொடுக்குறோமோ அது மாதிரி வச்சு கொடுத்தா சாப்பிடாதவங்க கூட அந்த கீரையை சாப்பிடுவாங்கங்க. எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அது மாதிரி கட்டாயமாக கீரையை செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பழக்குங்க. நம்ம சேனலில் நிறைய கீரை ரெசிபி நான் கொடுத்துருக்கேங்க. ப்ளேலிஸ்ட்டில் கீரை ரெசிபிஸ்னே நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி காய் பொரியல் கூட்டு ரெசிபியுமே நம்ம சேனலில் நிறையா இருக்குது. புளிக்குழம்புக்கு ரசத்துக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி எப்படி காய் செய்யணுன்றதுமே நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே ப்ளேலிஸ்ட்டில் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளான முறையில் சுவையான 2 வகையான பொரியல், கத்திரிக்காய் பொரியல், பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த 2 ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.